விநாயகனே வினை அறுக்கவல்லான், விநாயகனே வேட்கை தணிப்பான், விநாயகனே விண்ணுக்கும் மண்ணுக்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணில் பணிமின் கனிந்து. குருமூர்த்தி நமக. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். சென்ற வீடியோவில் தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்கள், தவிர்க்க வேண்டிய ராசிகளை பற்றி கூறினேன். அதன் தொடர்ச்சி தான் இது. பெண் ராசியிலிருந்து எண்ணி வரும் இரண்டாவது ஆண் ராசி கண்டம். பெண் ராசியிலிருந்து எண்ணி வரும் ஆறாவது ராசி நிரந்தர கடன், வம்பு வழக்கு, இருவருக்கும் ஓயாத சண்டை. அடுத்ததாக பெண் ராசியிலிருந்து எண்ணி வரும் எட்டாவது ராசி சண்டை, சச்சரவு, பிரிவு, கோர்ட் கேஸ், விவாகரத்து, அவமானம், தற்கொலை. அடுத்ததாக சஷ்டாங்க தோஷம். இது பெண் ராசியிலிருந்து எண்ணி ஆண் ராசி ஆறாவதாக வரும். ஆண் ராசியிலிருந்து என்ன பெண் ராசி எட்டாவதாக வரும். இதைத்தான் சஷ்டாங்க தோஷம் என்பர். உதாரணமாக பெண் ராசி தனுசு என்றால் அதிலிருந்து என்ன ஆண் ராசி ஆறாவதாக வரும் ரிஷபம். ரிஷபத்திலிருந்து என்ன பெண் ராசி தனுசுவாக வரும், அது எட்டாக வரும். இதில் சுபசஷ்டாங்கம் உள்ளது. மேசம், விருச்சிகம், மிதுனம், மகரம், சிம்மம், மீனம், துலாம், ரிஷபம், தனுசு, கடகம், கும்பம், கன்னி திருமணம் செய்யலாம். அசுப சஷ்டாங்கம் மேசம், கன்னி, ரிஷபம், தனுசு, மிதுனம், விருச்சிகம், கடகம், கும்பம், சிம்மம், மகரம், துலா, மீனம் திருமணம் செய்யக்கூடாது. அடுத்ததாக தவிர்க்கப்பட வேண்டிய நட்சத்திரங்கள். பெண் நட்சத்திரம் என்று ஏழாவது நட்சத்திரம். இது 3 4 ராசிகளில் வரும். இது வதம் என்று சொல்வர். ஆண் நட்சத்திரத்திலிருந்து ஏழாவது என்றால் பெண்ணுக்கு 22வது நட்சத்திரமாக வரும். பெண் நட்சத்திரத்திலிருந்து என்ன 12வது வரும் நட்சத்திரத்துக்கு தின பொருத்தம் கிடையாது. இது பெண்ணுக்கு ஆறாவது ராசியில், ஆணுக்கு எட்டாவது ராசியிலும் வரும். துரதிர்ஷ்டம். 16வது நட்சத்திரம் துரதிர்ஷ்டம். இது எட்டாவது ராசியில் வரும். சந்திராஷ்டமம். மனைவியை கேவலமாக நடத்துதல், அன்பு அரவணைப்பு, அந்யோன்யம் கிடைக்காது. பாழுங்கிணற்றில் தான் விழ வேண்டும். பெண்ணிற்கு 22வது நட்சத்திரம் வைதவியம். பெண் இளமையில் விதவையாதல். 19வது நட்சத்திரம் அனுஜன்மம். இதையும் தவிர்க்க வேண்டும். 27வது நட்சத்திரம் ஒரே ராசியில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்தால் திருமணம் செய்யலாம். மற்ற ராசியில் வந்தால் செய்யக்கூடாது. அடுத்த வீடியோவில் திருமண பொருத்தத்தை பற்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.